ஓகே, எங்கள் ஏரியா காட்டணும், ஃபுல்லாக காட்டணும்னு நினச்சுன்னா நாங்கள் இந்த பாருங்க, இந்த நேர் ரோட் தான் எங்களோட வீடு இருக்குது. ஓகே, எல்லா திங்ஸ் எல்லாம் மேலையில் வாங்கி கொண்டு இப்போ வீட்டை போகிறோம் நாங்கள். வணக்கம் உறவுகளே, நான் தான் கௌஷியன் அகல்யன். நாங்கள் இப்போ இன்றைக்கு சனிக்கிழமை பார்க்குக்கு வழிகிட்டுட்டோம். அப்படியே பார்க்குக்கு போயிட்டு அப்படியே நான் இருக்கிற ஏரியாவை அப்படியே சுற்றி காட்டுவோம்னு சொல்லி என்று வழிகிட்டுட்டேன். இதுதான் என்னுடைய வீடு. இப்போ அகலியனும் நானும் அகலியனுங்க ஸ்கூட்டரில் அகலியன் நான் பார்க்க கூட்டிகிட்டு போயிட்டு அவரை விளையாட விட்டுட்டு அப்படியே நாங்கள் சுற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல இந்த வீடியோவை புதுசாக பார்க்க வந்தால் ப்ளீஸ் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Take the scooter Agalyan.
Yeah, sorry.
பாருங்க, இந்த ஸ்கூட்டரில் விளையாட வழிக்கு போக வழிக்கிட்டுட்டு செய்யுங்க.
Yeah.
அது போகட்டும், நீங்கள் போங்க. ம், மெது மெதுவா மெது மெதுவா. ஆ ஆ ஸ்லோலி ஸ்லோலியா. நீங்கள் தூக்க வேண்டாம், தூக்க வேண்டாம். ஆ, மெது மெதுவா. ஆ ஆ ஆ மெது மெதுவா. ஆ, நேரா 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 அப்படிங்க. ஹேண்டில் ஹேண்டில் நேரா நேரா. ஆ ஆ போங்க. ம், நேரா அப்படிங்க, நேரா அப்படிங்க, நேரா.
Help, help.
மாமி ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் நேராக அப்படிங்க, நேராக அப்படிங்க. ஏறுங்க. அங்கே கை வைங்க, அங்கே அங்கே அதில் முன்னுக்கு கை வைங்க, ஹேண்டில் கை வைங்க. ஆ போங்க. ஆ சரி போங்க, நீங்கள் போங்க. மம்மி கமான். ம், நேரா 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 நேரா. நான் இந்த ஸ்கூட்டரை பாருங்க இன்றைக்கு. ஆ ஆ ம் ம் நேரா.
Bye.
ஆ good போயா குட் போயா நேரா. ம் ஆ சரி, தூக்க வேண்டாம் தூக்க வேண்டாம், அது ஏன் தூக்குவான்? ஆ நேரா நேரா அப்படிங்கோ. ஆ
No.
ஆ it's okay it's okay. போங்க போங்க போங்களேன். ஒரு மாதிரி பாகுகிட்ட வந்துட்டோம். நேர் ரோட்டாக நடந்தால் எங்கிட்ட பார்க்க ஒரு வீட்டில் இருந்து ஒரு ஃபைவ் மினிட் இல்லை.
Nine zero.
பாருங்க, அதை பார்க்க வந்தால் ஜாலிண்ட ஸ்கூட்டரில் நான் ஒரு கையை வச்சு கொண்டு வாரேனுங்க, அவரை நேராக கொண்டு வரத்துக்காக.
One.
இந்த பாருங்க, இந்த நேர் ரோட் தான் எங்களோட வீடு இருக்குது கடைசி தொங்கல்ல.
See, Catty.
இப்போ நாங்கள் இந்த நேர் ரோட்டால தான் வந்த நாங்கள். இப்படியே வீடுகள் தான். இது புதுசாக கட்டின வீடுகள் ஃபுல்லாகவே இந்த ரோட்டு. இங்காலேயும் அப்படியே ரோட் வீடுகள் தான் ஃபுல்லாகவே. இது ஒரு பெரிய ஒரு பார்க். இந்த ஏரியாவுக்கு பொதுவான ஒரு பெரிய பார்க் தான் இந்த பார்க். ஆ சரி போங்க, கட்டி வராது.
Come on. Catty, bye, Catty.
அவர் கட்டி நிற்கிது.
Jump.
ஆ சரி, ஜம்ப் பண்ணாது, நீங்கள் பாக்கடிக்கு போங்க.
Jump, Catty, jump.
ம் ஜம்ப் கட்டி ஜம்ப்.
Jump, come on.
ம் ம் <laughs> சரி
Come on. No, come on, I got.
வாங்க வாங்க, let's go. ம்
Bye, Catty.
ஆ நீங்கள் இங்கே இந்த கையால் வாங்க, கரையால கையால ரோட்டில் வராமல் கரையால வாங்க. நிறைய கார்கள் நிற்கிது, அதை தான் கவுண்ட் பண்ணுறாராம். ஃபோர் கார் ஃபைவ் காருண்டு. ஆ ஓ கார்கள் நிற்கட்டும் ஐயா.
Come on.
எங்க மம்மிட்ட வாங்க பாப்போம். ம் நேரா நேரா வச்சுட்டு மம்மிட்ட ஓடியாங்க. ஆ ஸ்கூட்டரில் ஓடியாங்க. ம் நேரா அப்படிங்க, நேரா அப்படிங்க. ஏ மாமாக்கள் ஃபுட்பால் விளையாடுறாங்க அங்கே பார்க்கல, ஃபுட்பால் விளையாடுறாங்க. இன்றைக்கு சாட்டர்டே தானே. வாங்க. ஆ ஃப்ரெண்ட்ஸ் வரட்டும் வாங்க. நீங்கள் நேரா வாங்க, நேரா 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 வாங்க. ம் ம்
Bye.
வா பாய்.
Bye, bye.
Aeroplane எங்க போகுதுன்னு எனக்கு தெரியல, தெரியல.
Bye, bye.
அந்த போகுது இங்கேயால் பாய் பிளேன்.
Bye, bye.
இன்னும் நாங்க ஸ்விங் அடிக்க போகல.
Bye.
ம், சரி போங்க.
Bye, bye.
Okay bye plane, bye plane. அது எங்கேயோ அம்மாக்கு தெரியல. சன் மாமா கண்ணுக்குள்ள குத்துறாரு அம்மாக்கு. இதுவும் ஃபுல்லா வீடுகள் தான் பாருங்க, புதுசா கட்டின வீடுகள் எல்லாமே.
Anyone? See.
ம்?
Oh,
போங்க போங்க, காத்தடிக்குது.
window.
விண்டியோ ஐயோ இன்னும் தான் அந்த பாக்கடிக்க இன்னும் போகல பாருங்க.
Wiki.
நாங்க ஆ நேரா ரோட்டால போகணும், ரோட்டால போகணும். ம் ம்
I scream. Mm.
கொஞ்சம் பேர் அங்க கிரிக்கெட் விளையாடினா புல்லும் வெட்டுறாங்க பாருங்க. இது ஒரு செம பார்க் உண்டு, நாங்க விரும்பி வர பார்க். மசு இங்க ஏத்தி விடணும் வாங்க பிள்ளைய. Ready, one two three. கொஞ்சம் வெயில் அரிச்சோன்னா பார்க்கில் இருக்கிற புல்லுகளை எல்லாம் வெட்டி வெட்டினோம். இனி விண்டர் தானே, நைஸா மட்டம் அப்படியே வெட்டி நைஸா இருக்கு பாருங்க. மிச்சமங்கால வெட்டி கொண்டு வந்தா பாருங்க, மிஷின் வெட்டி கொண்டு இருக்குது.
அங்கால இதில் நெட்பால் விளையாடலாம், கிரிக்கெட் அண்ட் ஃபுட்பால் எல்லாம் விளையாடலாம். பார்க் நல்ல ஒரு இடம். நாங்கள் இருக்கிற ஏரியா பக்கத்துலேயே அஞ்சு நிமிஷத்துலேயே எங்களுக்கு கடையும் இருக்கு. இங்கால ரயில்வே ஸ்டேஷன் ட்ரெயின் ஓடுது, தெரியுதா? ட்ரெயின் போகுது.
Whoa. Whoa. Oh, whoa, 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 whoa. Look.
டோக்கோ அங்க இவன்ட குறும்புகளை பாருங்க. டோக்கு பௌ பௌவா
Bear. Boat.
பௌ.
Boat. Bird. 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 Bird.
ம் கேர்ஃபுல்லா வரணும். ம் ஆ கையை விட்டு தான் வரீங்க. ஆ ம் ம் ஒழுமுங்க. என்னது, என்ன யோசிக்கிறீங்க? ஆ அந்த வருது, இங்கால வருது மிஷின். புல்லு வெட்டுறது இங்க வந்துட்டு ஐயா. இப்ப இப்படி ஏறக்கூடாது. It's wrong way. Agalyan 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 come. இது இப்படி ஏறக்கூடாது. வாங்க, இங்க வாங்க. அங்க அதால ஸ்டெப் இதால ஏறுங்க போய் அங்க சைட்டால இறங்குங்க.
We
ம் இதால ஏறுங்க. ம் ஏ இதால ஏறுங்க.
We
பாப்பம் கேர்ஃபுல்லா ஏறணும். ம் ம் அம்மா பிடிக்கிறேன்.
Mommy.
எங்க போறீங்க கார்ல Agalyan? To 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 to.
I can't eating this is what
ஏ இதுல ஒரு கார் ஒன்று இருக்குது.
my car.
பாய் கார். எங்க போக போறீங்க? பெட்ரோல் அடிக்கிற ஸ்டேஷன் இருக்குது. எங்க போக போறீங்க? பெட்ரோல் அடிக்க போறீங்களா காருக்கு? Petrol station. A you do petrol station? மம்மிட்ட மணி இல்ல. Mummy don't have a money. No money. I want to petrol. Okay okay, thank you.
Thank you.
Uh Okay, two hundred pound. Okay, two hundred pounds. Uh Okay.
Okay, thank you, bye bye. இங்க வாங்க. நீங்க எங்க போறீங்க பெட்ரோல் ஸ்டேஷனை விட்டு?
Statue.
Touch you, touch you. அதில் ஏறிடுங்க. அதை செட் பண்ணுங்க. முன்னுக்கு ஃப்ரண்ட்ல செட் பண்ணுங்க. வா. ம் ஹோஸ் ஏ. ம் அதில் முன்னுக்கு காலை வைங்க. Yeah yeah now do now. ம் fast. Come on, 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 come on.
Harry.
Yeah.
That
Tattoo. Uh-oh. அம்மா வாரம் பாருங்க சீசாவுக்கு. ஆ ஆ மாமி இதுல வாரம். இருங்க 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 சீசோ செய்றேன் அம்மா. மாமி சிட் டவுன். ஏ ஆ நீங்க நீங்க சிட் டவுன் பண்ணுங்க. Seesaw up and down. Seesaw. Yeah. Alien, okay. Hey, Mommy down. Hey.
no, that got back.
No fast ஐயா. ஃபாஸ்ட் தலையை சுத்தும் பிள்ளைக்கு. No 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 fast, no fast. Mummy stop பண்ணுடா. No fast, no fast. No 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 fast. <laughs> ஃபாஸ்டா சுத்தட்டா.
You want to go?
நேரம் இப்போ ரெண்டு மணி ஆயிட்டுங்க. பன்னெண்டு காலுக்கு வந்தாலும் இந்த பாக்குக்கு பாருங்க. இப்போ ரெண்டு மணிக்கு அதுவும் நான் லோலிப்பப் வாங்கி தரேன்னு சொல்லி தான் ஆளை கூட்டி கொண்டு போகிறேன். இங்கே ஆள் முன்னுக்கு போகுது பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு இந்த ஏரியாவை சுற்றி காட்டுறேன்ட்டு. நோ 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 ஆளே இங்கே கட்டிக்க போகக்கூடாது, வாங்கோ நீங்கள் போங்க நேரா. இந்த பூனைக்குட்டி ஒன்று நிற்கிது, அது அதுக்கு போகப்படுகுது. ஆலியன் வாங்கோ வாங்கோ.
Here, Catty.
Always ஓப்பனா கட்டிய வரட்டுமாம். வா தம்பி, தம்பி வாங்கோ
Catty, come on, come on. Catty, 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 come on. Here.
வாங்க. வா கடவுளே.
Catty, meow.
இப்ப பாக்கால நாங்க வீட்டை வந்துட்டு ஸ்கூட்டர் எல்லாத்தையும் வச்சுட்டு இப்ப மறுபடி நான் இந்த இந்த பக்க ஏரியா உங்களுக்கு காட்டுவோம் மாட்டேன்ட்டு அள்ளியும் இருக்கு, அள்ளிக்கும் போகணும். அப்ப போவோம்னு சொல்லி வழி கேட்டுட்டேன். ரோட்டால போனாலும் நாங்க மெயின் ரோட்டுக்கு போகலாம்.
Airplane.
இப்படி நேரா போனா கூடி ஓ ஐயோ ஏரோப்ளேன், அங்க ஏரோப்ளேன் போகுதான்.
Airplane.
ஏ ஏரோப்ளேன்.
Here, here, here.
ம் இப்படி நாங்கள் ஒரு ஃபைவ் மினிட் நடந்து போனாலே எனக்கு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அள்ளி இருக்கு பக்கத்துலயே.
Look, it's airplane here.
அதுல எல்லா ச எல்லா பொருட்களும் வாங்கலாம்.
Here, airplane.
நாங்கள் இருக்கிற ஏரியாவில் ஒரு நூறு வீட்டுக்கு மேலே இருக்கும். என்ன சொல்றது, எல்லா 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 வீடுகளுமே இருக்கு. என்ன சொல்றது, semi attach house, terrace entrance house, தனி வீடுகள் அப்படின்னு நிறைய வீடுகள் இருக்குங்க. குவைட்டான ஏரியா, நல்ல ஒரு என்ன சொல்றது அமைதியான இடம். எல்லாருமே கூட நாங்கள் ஸ்ரீ ஏசியனும் இருக்கிறோம், வெள்ளையலும் கூட இருக்கிறார்கள், வெள்ளைக்காரரும் இருக்கிறோம். எல்லா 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 ஆட்களுமே கூட இருக்கிறோம். நேபர்ஸ் எல்லாம் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்லி, எல்லாம் நல்ல. வீடுகளை பாருங்களேன், புது வீடுகள், புதுசாக கட்டின வீடுகள் தானே, எல்லாம் புத்தம் புதுசாக இருக்கு பார்க்கவே. இப்போ பாருங்க, நான் குயிக்காக ஒரு த்ரீ மினிட்லேயே வந்துட்டேன் அள்ளிக்கு. அகலினோட வாரப்படியாக எனக்கு ஒரு ஃபைவ் மினிட் பிடிக்குது. ஏன் நடந்து வர்றார். ஹலோ, இதுலேயும் ஒரு ரோட், எல்லா இடமும் சுற்றி சுற்றி ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு ரோட்டுகள் தான் நிறைய.
ஆல்ரெடி நான் எங்களோட வீட்டு அள்ளி வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன் இந்த சேனலில். அள்ளியில் போய் நான் பொருட்கள் வாங்கின வீடியோ எல்லாம் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு யூகேயில் ஒரு விலை குறைஞ்ச கடையில் ஒரு கடை அல்லி சூப்பர் மார்க்கெட்டு தான்.
Hard.
ஏ காஸ் எஸ், இந்த வந்துட்டோம் அல்லிக்கு நாங்கள். இந்த இருக்கு, இதுதான் அல்லி. இது பெரிய கடை, பெரிய ஒரு பெரிய ஒரு கடை. எல்லா பொருளுமே இங்கே வாங்கலாம். மரக்கறியில இருந்து, பால்ல இருந்து, முட்டையில இருந்து, சீனில இருந்து, க்ரோசரி ஐட்டம், ஃப்ரெஷ்ஷு, ஃப்ரோசன் எல்லாமே வாங்கி கொள்ளலாம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கடை உண்டு. இது உண்டு. இது ஒரு அப்பார்ட்மெண்ட் உண்டு. துவக்கத்தில் ஒரு அப்பா அப்பார்ட்மெண்ட் தான் துவக்கத்தில் இருக்குது. இப்படி நேராக நடந்த ஒரு டூ த்ரீ மினிட் போயிட்டு நான் ரைட்டோ லெஃப்டோ எடுத்தா கூடி பஸ் ஸ்டாப் தான் இருக்குது இங்கால. என்னது இது? என்னது இது ஐயா?
Fifteen.
எங்கிட்ட பீட்ரூட் இருக்குது பாருங்க. சும்மா சும்மான்னு வந்து இவ்வளோ ஷாப்பிங் பாருங்க. இங்கே இவ எல்லாம் எல்லாம் தூக்கி போடுறானுண்டு. ஏன் இது எல்லாமே? Good job. Okay, leave it, leave it. அது அதில் எடுங்க one purple, purple one. Take purple one. A room spray. Thank you. Okay, எல்லா திங்ஸ் எல்லாம் மேலையில் வாங்கி கொண்டு இப்போ வீட்டை போகிறோம் நாங்கள். ஒரு பேக் ஃபுல்லாக Things என்னென்ன வாங்கி நான் காட்டுறேன்.
Ten.
வீட்டை போய்
Ten. Two packets.
என்னத்தோட போகிறேன், ஹலோவினோட போகிறாரு. கடைக்கு போய் வந்து களைச்சிட்டேன். வெயிலும் சரியான வெயிலும். ஒரு மாய் வீட்டை வந்தாச்சு. மொத்தமாக பதினெட்டு பவுனுக்கு வாங்கினான். மொத்தமாக ஓ மொத்தமாக பதினெட்டு பவுன் ஐம்பத்தெட்டு சதத்துக்கு வாங்கினான். என்ன வாங்கினான்டா, பீட்ரூட் வாங்கினேன் நான். நல்லா ஃப்ரெஷ் பீட்ரூட் இருந்தது. இந்த இந்த கார் மோன்சர் கார் மோன்சர் காரன்னு கார் ம் கார் வாங்கினான். தேங்காய் ரெண்டு தேங்காய் பாருங்க, டொய்ஸ் தேங்காய், சீஸ், ஓ அகலி எனக்கு சீஸ், தேங்காய் பாலும் வாங்கினான், கோகனட் டின்னும் வாங்கினான், வெங்காயம், ரூம் ஸ்ப்ரே,
Six boys.
தக்காளி பழம், தக்காளி பழம் ரெண்டு கோகனட் மில்க். இதுவும் ஒரு ஃப்ரெஷ்னஸ் தான். ஒரு பிஸ்கட் பேக்கெட், மற்றது ஜெலி கஸ்டர்ட் டெசர்ட்டுக்கு சும்மா சாப்பிடுவோம்னு வாங்கினான். அடுத்தது அவருக்கு ஹரிபோ. அடுத்தது நட்ஸ், பிஸ்தா நட்ஸ், ரோஸ்டட் அண்ட் சால்ட் போட்ட பிஸ்தா நட்ஸ். இவ்வளவும் வாங்கிட்டு வந்தது பேண்டியில். ஓகே, எங்கள் ஏரியா காட்டணும், ஃபுல்லாக காட்டணும்னு நினச்சுனா நாங்கள் எல்லாம் போக முடியலாம போயிட்டு இவர் ஸ்கூட்டரை கொண்டு வந்து பிறகு வெயிலாயம் இருந்துச்சுது. ஓகே, ஹோப்லி இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன்.
Open, open,
ஓ மாமி ஓப்பன் பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். நான் ரெண்டு மூணு தடவை உங்களுக்கு எங்கள் ஏரியா ஃபுல்லாகவே வடிவாக காட்டுறேன்.
open.
ஓ மாமி ஓப்பன் வடிவாக காட்டுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் கமெண்ட் தாங்க. இதோட இந்த வீடியோ நான் முடிக்க போகிறேன். களைச்சிட்டம் சாப்பிட போகிறோம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறேன். Okay, thank you, bye bye.